தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அவர்கள் தருமபுரியில் இருந்து கண்ணீரோடு புறப்பட்டார். தேமுதிக சார்பில் தருமபுரியில் திங்கட்கிழமை நல்லம்பள்ளி மற்றும் பாளையம்புதூர் பகுதியில் உள்ளம் தேடி இல்லம் நாடி சுற்றுப்பயணம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு premalatha vijayakanth உரையாற்றினார். நேற்று தருமபுரியில் தங்கியிருந்த அவர் இன்று ஈரோடு செல்ல இருந்த நிலையில் இன்று காலை ஏழு முப்பது மணி அளவில் premalatha vijayakanth அவர்களின் தாயார் அம்சவேணி எண்பத்தி மூன்று வயது வயது மூப்பு காரணமாக காலமானார். premalatha vijayakanth அவர்களின் தாயார் காலமான செய்தியை அறிந்து உடனடியாக தருமபுரியில் இருந்து அவர் கண்ணீரோடு புறப்பட்டு சென்றார். அவருக்கு தேமுதிக தொண்டர்கள் ஆறுதல் தெரிவித்தனர்.
சார் அழுகாதீங்க, தைரியமா போங்க, ஒன்றும் இல்லை.
நீ தைரியமா இருங்க, நீ தைரியமா இருங்க.
வழி விடுங்க.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்கண்ணா.
கேபினட்ல.